Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி. என் அன்பு குழந்தையே, பலவிதமான குழப்பங்களில் இருக்கின்றாய். உனது மனம் இருப்பதைக் கொண்டு மகிழ்ச்சி அடையாமல் அலை பாய்ந்து கொண்டிருக்கின்றது. அன்பு குழந்தையே, கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே. எதற்கெடுத்தாலும் பயம். உன்னை ஒருவன் அவதூறாக பேசினான் என்றால் நீ எதன் மீது உறுதியாக இருந்தாயோ அதை கண்டு அவனுக்கு பயம். அதற்காக நீ தோற்று போய்விட்டதாக அர்த்தம் இல்லை. அவனுக்கு தெரியாது நீ ஜெயித்து கொண்டு இருக்கிறாய் என்று. எத்தனை முறை அவமானங்களை சந்திக்க நேர்ந்தாலும் மனம் தளராமல் அதை எதிர்கொள்ள முயற்சி செய். இறுதியில் ஜெயிக்கப் போவது நீயாக இருப்பாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் பொன் போன்றது. தேவையான எண்ணங்களுக்கு மனதில் இடம் கொடு. தேவையற்ற எண்ணங்களை தவிர்த்து விடு. உனக்காக அவதரித்தவன் நான். உன்னை நல்லபடியாக உயர்த்த உனக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். தயவு செய்து நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து கொள். நான் வருவதற்கு முன்பும் வந்ததற்கு பின்பும் நடந்து கொண்டிருப்பதை உணர்ந்து கொள். உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? ஆனால் நீயோ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். சண்டை சச்சரவுகள் இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்காது. சரியான நேரத்தில் தான் நான் உன்னிடம் வந்திருக்கின்றேன். கவலைப்படாமல் இரு. இன்றும் உன்னை வழி நடத்தி கொண்டு இருக்கின்றேன். தினமும் புரிந்து கொள். உன் அன்புக்காக வந்து அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். யார் மீதும் தவறு இல்லை. காலத்தின் கட்டாயம், நீ அனுபவிக்க வேண்டும் என்ற கட்டாயம். யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே. உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. விரும்பிய வாழ்க்கையை நான் உனக்கு வழங்குவேன். உன்னை அனைத்து திசைகளில் இருந்தும் பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கையில் ஜெயிக்க முயற்சிகளும் உழைப்பும் மிக அவசியம். நானும் உழைக்கிறேன், முயற்சிக்கிறேன். பிறகு ஏன் வெற்றி எனும் கிரீடத்தை சூட முடியவில்லை என்று கேட்கிறாய். உன் உழைப்பும் முயற்சியும் உண்மைதான். ஆனால் வெற்றி எனும் முட்களை பறிக்க சில முட்களிடம் காயப்பட வேண்டும். ஆனால் வெற்றி எனும் பூக்களை பறிக்க சில முட்களிடம் காயப்பட வேண்டும். வாழ்க்கையின் இன்னொரு பக்கம் தோல்வி என்ற மிகப்பெரிய பாடத்தை நீ கற்க வேண்டும் என்பதே உன் வெற்றிக்கு நடுவில் ஏன் இந்த சறுக்கல் தோன்றுகிறது? மன வலிமையை சோதிப்பதற்கே அது நடத்தப்படுகிறது. மன வலிமையுடன் நீ போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றுக்கு வரும் தடைகளை நீ எதிர்த்து பொறுமையுடன், நிதானத்துடன், நம்பிக்கையுடன் செயல்பட்டால் அகிலமே உனக்கு வெற்றிதான்.
உனக்கு வரும் கஷ்டங்களால் அந்த நேரத்தில் மனசுமை அதிகமாகும். ஆனால் நீ மனம் தளராமல் நின்றால் எல்லாம் வெற்றியே. உனக்கு பிரச்சனைகளையும் கஷ்டத்தையும் கொடுக்கும். நீ நடுவில் நிற்கதியாய் நிற்பது போல் உணர்கிறாயா? நடுவில் எந்த துணையும் இல்லாமல் நிற்கிறேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே என் பிடியில்தான். உன்னை நான் என்ற உன் அன்னை நான் தாங்குகின்றேன் என்பதை மனதார உணர்வாய். எதற்கும் அஞ்சாதே. உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். உனக்கான வழியில் எல்லாம் வெற்றியாக இருக்கும். அதற்கு நான் பொறுப்பு. என் பரிபூரண அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு உண்டு. நிச்சயம் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. அம்மா நான் இருக்கின்றேன். நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு செயலையும் செய்யாதே. எவ்வளவு பெரிய துயரத்திலும் கூட என் மீது நம்பிக்கை வைக்கும் போது நான் உனக்கு வேண்டிய அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன். பொறுமையாக இரு. உன் கவலைகளை விட்டுவிடு. அனைத்திற்கும் ஒரு முடிவு இருக்கும். நீ கடுமையான வேதனையாலும் துயரங்களினாலும் பாவங்களை அதிகமாக செய்து இருந்தாலும் என்னிடத்தில் உன் பாதம் பட்டவுடன் உன்னை விட்டு அனைத்தும் விலகிவிடும். நான் இருக்கையில் கவலை எதற்கு? பிள்ளையே, அனுபவிக்க வேண்டும் என்ற சூழ்நிலையில் தள்ளப்படும் போது அனுபவித்தே ஆக வேண்டும். அதை தாங்கும் பக்குவம் வேண்டும். அம்மா இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு இரு. கைவிட மாட்டேன். உன் துயரங்களை துடைத்து ஆறுதல் அளித்து ஒரு புதிய விடியலை உனக்கு வழங்குவேன். இந்த மாயை உலகில் தயவு செய்து தேவையற்ற எண்ணங்களை தவிர்த்து என்னுள் ஐக்கியமாகிவிடு. என்னை சரணாகதி அடைந்து விடு. உன்னை நான் பாதுகாப்பேன். என்றும் உனக்காக உன் அம்மா நான் இருப்பேன். பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம். அதை கைவிட்டு விடாதே. எப்பொழுது எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள். அதுவே உன்னை காப்பாற்றும். எது நடந்தாலும் நீ எதை செய்திருந்தாலும் அதை நீ உணரும் தருணத்தில் அனைத்தையும் மன்னித்து உன்னை ஆசிர்வதிப்பேன். நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிரு. உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் அனைத்தும் விலகிவிடும்.
அனைத்தும் விரைவில் மாறப்போகிறது. உன் மனதில் கோபம், ஆதங்கம், வெறுப்பு என எல்லா சுமைகளையும் சுமந்து கொண்டு ஏன் உன் நிம்மதியை இழக்கின்றாய்? ஒரு நிமிடம் உன் மனதை அமைதிப்படுத்த போராடுகின்றாய். உன் மனதில் ஓடும் எதிர்மறை எண்ணங்கள் உன்னை வலுவிழக்கச் செய்கிறது. மனதில் பலமில்லாமல் தவிக்கிறாய். உன் மனதில் உள்ள குமுறலை நான் அறிவேன். ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம் என்று கேட்கிறாய். கஷ்டம் யாருக்கு இல்லை? படைத்து காக்கும் இறைவனுக்கும் கஷ்டம் உள்ளது. நீ முந்தைய கர்ம வினையால் அவதிப்படும் போது, என் நாமத்தை உச்சரிக்கும் போது யாகத்தில் எரியும் தீ போல் உன் கர்ம வினைகள் எரிந்துவிடும். என் நாமமே உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். வேறு எதுவும் உன்னை தீண்டாது. நீ தேடி அலைந்தது எல்லாம் உன் கையில் வந்து சேரும் காலம் வந்து விட்டது. அதனால் எதற்கும் கலங்காதே. உன்னுள் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நேர்மையாக வாழும்போது சில இன்னல்கள் வரத்தான் செய்யும். அதற்காக தவறான பாதையில் செல்வது உன் வாழ்க்கையை நீயே அழித்துக் கொள்வதற்கு சமம். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வாய் பிள்ளையே. ஒரு முக்கியமான விஷயம், ஒரு மனிதனின் உயர்வும் தாழ்வும் மேன்மையும் வீழ்ச்சியும் அவனது நாவில் தான் குடியிருக்கின்றது. எனவே தான் ஒரு முறை பேசுவதற்கு பல முறை யோசனை செய் என்று கூறுகின்றேன். உன் கடமைகளை செய்து வா. நிம்மதியும் சந்தோஷமும் உன் வாழ்வில் பூத்து குலுங்கும். இனி உன் வாழ்க்கையில் வசந்தமே. உன்னுள் எப்பொழுதும் நான் இருப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.